பைத்தியம் மாதிரி. அப்புறம் அந்த அந்த வாந்தி ஆமாம், கேட்கும் போது அந்த ஜபத்தை வச்சு கேட்குறேன் நான்.
எது ப்ரேயரை கேட்குறப்பயா?
அந்த பில்லி சூனி ஆவிலாம் இயேசுவின் நாமத்தினால இப்போது விலகட்டும் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே வாந்தி வருது.
ம்
வாந்தி எடுத்தேன்.
ம் ம்
ரொம்ப இது அங்கே இது தான் கேட்டுட்டு இருப்பேன். அப்போ எடுத்து ஃபோனில் யூடியூப்பில் கேட்டுட்டு இருப்பா.
ஓகே.
நல்ல வல்லமையான ஜபம் கேட்டு இருந்தேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேசத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்ளுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவன் நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவர். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர் என்று ஏசாயா சொல்லுகிறார். ஒரு ஜனத்திற்கானாலும் ஒரு மனிதனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினால் யார் கலங்க பண்ணுவான்? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இந்த உலகம் முழுவதும் ஜனங்களுக்குள் சமாதானமே இல்லை. உலகில் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், நடிகர்கள், வல்லரசுகளின் தலைவர்கள் அநேகர் தற்கொலை செய்து கொண்டு மடிந்தார்கள். பிரியமானவர்களே, நெப்போலியன், ஹாலிவுட் நடிகை மர்லின் மன்றோ, தமிழ்நாட்டில் அநேக நடிகைகள் தற்கொலை செய்தார்கள். இவர்களுக்கு வேண்டிய பணம் இருந்தது. பணத்தை கொண்டு எல்லாவற்றையும் அவர்களால் வாங்க முடிந்தது. ஆனால் சமாதானத்தை வாங்க முடியவில்லை. சமாதானத்தை தேடி அங்கும் இங்குமாய் அலைகிறார்கள். பல புண்ணிய ஸ்தலங்களை நாடி ஓடுகிறார்கள். ஆனாலும் கிடைக்கவில்லை. இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பிரியமானவர்களே, ஒரு முறை சீஷர்கள் இயேசுவோடு படகில் பிரயாணம் பண்ணும்போது கடல் கொந்தளித்தது, காற்று வீசினது, படகு கவிழ்ந்து விடும் போல் சூழ்நிலை ஏற்பட்டது. சீஷர்கள் எல்லோரும் அலறினார்கள். மரண பயம் அவர்களை பிடித்து கொண்டது. இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்று கட்டளையிட்டார். உடனே காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்தன. சீஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் வீசும் புயலையும் காற்றையும் போராட்டங்களையும் அதட்டி அமைதிப்படுத்த, இளைப்பாறுதலை கொடுக்க இயேசு மட்டுமே வல்லவர் என்பதை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, ஆனால் ரட்சிக்கப்பட்ட அநேகர் இன்னும் சமாதானம் இல்லாமல் இருக்க காரணம் அவர்களுடைய வாழ்வில் மீண்டும் மதிகேட்டிற்கு, அதாவது பாவத்திற்கு செல்லுவதுதான் காரணமாக இருக்கும். பிரியமானவர்களே, அவர் தமது ஜனங்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் சொல்லுவாராம். அவர்களோ மதுகேட்டிற்கு திரும்பாதிருப்பார்களாக என்று எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் எட்டில் வாசிக்கிறோம். நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் அவர் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, அவர் சமாதானத்தின் தேவன். ஒருவேளை இந்த காலை வேளையிலும் கூட என் குடும்பத்திலே சமாதானம் இல்லை, என் கணவர் நிமித்தமாக சமாதானம் இல்லை, என் மனைவி நிமித்தமாக சமாதானம் இல்லை, பிள்ளைகளின் நிமித்தமாக சமாதானம் இல்லை, உறவினர்களின் நிமித்தமாக சமாதானம் இல்லை. யாரெல்லாம் இந்த காலை வேளையிலும் கூட இப்படி நீங்கள் சமாதானம் இல்லாத சூழ்நிலையிலிருந்து வருத்தத்தோடும் கவலையோடும் இருப்பீர்கள் என்று சொன்னால், என்னுடைய சமாதானத்தையே நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன அந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். நிச்சயமாகவே அவர் ஒருவரால் தான் நமக்கு சமாதானத்தை தர முடியுமா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவரும் தர முடியாத சமாதானம். அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தினால் அவர் சமாதானத்தை உண்டு பண்ணினாரா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்கள் குடும்பம் சமாதானம் உள்ள குடும்பமாக மாறும். நிச்சயமாகவே இந்த இயேசு உங்கள் இருதயத்தில் வருவார் என்று சொன்னார். உங்கள் இருதயத்திற்குள் சமாதானம் உண்டு. உங்கள் இல்லத்துக்குள் அவர் வருவார் என்று சொன்னார். உங்கள் இல்லத்திற்குள் சமாதானம் வரும். அவர் ஒரு வீட்டுக்குள் வருவார் என்று சொன்னார். அவர் சமாதானத்தையே கொண்டு வருவார். அந்த வீட்டிற்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிகப்பெரிய சமாதானம் உண்டாகுமா? ஹல்லேலூயா. ஆக இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். சமாதானத்தின் தேவன் அவர் உங்களோடு கூட இந்த காலை வேளையில இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையிலும் என் ஆண்டவராகிய இயேசு சமாதானத்தை தருவாராக. இந்த காலை வேளையிலும் அதிகம் அதிகமாய் அந்த சமாதானத்தை தேடுங்கள். இந்த வார்த்தை கேட்கிற பொழுதே என் தேவ ஆவியானவர் உங்கள் இருதயங்களிலே இந்த சமாதானத்தை ஊற்றுவாராக. உங்கள் இல்லங்களுக்கு அவர் தம்முடைய சமாதானத்தை கொண்டு வருவாராக என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ள மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தம் உள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவர், எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை முற்றுமுடிய நடத்துகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நாங்கள் ஜெபித்தது போல, இந்த நாளிலும் அப்பா கேட்ட வார்த்தையை போல எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பவுல் எழுதினது போல, இந்த காலை வேளையிலும் அப்பா எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இதை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயங்களிலும் ஊற்றப்படட்டும், சிந்தைகளிலும் ஊற்றப்படட்டும். ஏசப்பா, உங்க கிருபை, உங்க தயவு, உங்க அன்பு இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும் அப்பா. எஸ்டர்டே எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஒரே தெய்வம் நீர் மாத்திரமே. எங்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவர் நீர் ஒருவர் மாத்திரமே சுவாமி. எத்தனையோ உற்றார் உறவினர்கள் இருந்தாலும், சொந்த பந்தங்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அப்பா, எனக்கென்று ஆறுதல் தரும் தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரமே. என் இருதயத்தை புரிந்து கொண்டவர் நீர் ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னத்தில் நான் அமருகிற பொழுது என் இருதயம் லகுவாய் மாறுகிறது. என் இருதயம் சந்தோஷத்தினால் பூரிக்கிறது. என் இருதயத்தின் காயங்கள் எல்லாம் ஆற்றப்படுகிறது. என்னை ஆற்றி தேற்றி மீண்டும் என்னை என் ஸ்தானத்தில் நிறுத்துகிற உன்னதமான மகத்துவம் உள்ள பரிசுத்தம் உள்ள உயர்ந்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உயர்ந்தவரே உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் உம்மிடத்தில் உண்டு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஹல்லேலூயா. மகிமையான உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் அப்பா. இரக்கமுள்ள தெய்வமே உமக்கு நன்றி சுவாமி. நம்ம ராஜா, உம்முடைய இரக்கத்துக்காக இந்த காலை வேளையிலே காத்திருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய தயவு உம்முடைய இரக்கம் உண்டாகட்டும் அப்பா. யாத்திராகமம் இருபது ஆறுல சொன்னீங்க, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன் என்று சொன்னீங்க. ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவர். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, நீதிமானுக்கு என் ஆண்டவர் துணை. உம்முடைய செட்டைகளின் கீழ் எங்களை மறைத்துக் கொள்ளும் தெய்வனே. இந்த காலை வேளையிலும் அப்பா ராஜா, உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பொழுதே ஹல்லேலூயா, தேவ மகிமை வெளிப்படட்டும் அப்பா. உமக்கு சமாதானம், சமாதானம், உமக்கு உதவி செய்கிறவர்களுக்கும் சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார் என்று ஒன்று நாளாகமத்தில் வாசிக்கிறோம்.
கிருபையுள்ள தெய்வமே, சமாதானத்தின் தேவனே, சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவாராம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா சமாதான கேடுகளை கொண்டு வரக்கூடிய சத்துருவின் கிரியைகள் எல்லாம் இந்த காலை வேளையில முறியடிக்கப்பட்டு போகட்டும். குழப்பங்களை கொண்டு வரக்கூடிய அத்தனை மனுஷிக தந்திரங்களும் பொல்லாத பிசாசின் ஆவிகளும் இந்த காலை வேளையிலே கட்டப்பட்டு போகட்டும். விடுதலை கொடுக்கிறவராய் என் ஆண்டவராய் இயேசு இந்த காலை வேளையிலே நீர் வெளிப்படுவீராக ராஜா. புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஆண்டவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. ஒரு மனுஷனுக்கு மகிமையும் கனமும் ராஜா உம்மிடத்திலிருந்தே வருகிறது. வல்லமையும் மகிழ்ச்சியும் உம்முடைய ஸ்தலத்தில் இருக்கிறது. கிருபையை அதிகம் அதிகமாய் ஊற்றுவீராக ராஜா. மகிமை இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. இதை கேட்கிற ஒவ்வொருடைய முகங்களையும் பிரகாசிக்க செய்வீராக, பிரகாசிக்க செய்வீராக. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாகி அவர் தம்முடைய மகிமையினால் உன் முகத்தை பிரகாசமான வெளிச்சமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். அவர் சமாதானத்தின் தேவனா. இயேசப்பா முகங்களை பிரகாசிக்கிறவர், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவனா. அவருடைய முகத்தில் உள்ள அந்த மகிமையான ஒளி இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் அது பிரகாசிக்கட்டும். ஹல்லேலூயா. வார்த்தையை கேட்கிற பொழுதே மகிமை வெளிப்படட்டும் அப்பா. பலவீனமான சரீரத்துக்குள் புதிய பலன் உண்டாகட்டும். உடைந்த எலும்புகள் ஒன்று சேரட்டும். உலர்ந்த எலும்புகளுக்குள் ஜீவன் உண்டாகட்டும். நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இப்பொழுது இறங்குவதாக. ஊமையன் பேசுவானாக இயேசுவின் நாமத்தினாலே. குருடர்களுக்கு பார்வை உண்டாகட்டும். செவிடர்கள் கேட்கட்டும் அப்பா. இந்த காலை வேளையில் அப்பா ஜெபிக்கிற பொழுதே சரீர உபாதைகள் எல்லாம் பிள்ளைகளை விட்டு விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட வலிகளும் இப்பொழுது மறைந்து போகட்டும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வேளையில தானே அப்பா உம்மை உண்மையாய் நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒவ்வொன்றும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. பொல்லாத கிரியைகள், சத்துருவின் போராட்டங்கள் இனி பிள்ளைகள் மேல் செயல்படக்கூடாது. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால ஒவ்வொருவருக்கும் சுகம் உண்டாகட்டும். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். உம்மை காண்கிற பொழுது உண்டாகிற அந்த மகிழ்ச்சி ஒவ்வொரு இருதயத்திலும் இந்த காலை வேளையில உண்டாகட்டும் அப்பா. பிரத்யட்சமாய் வெளிப்படுகிற ஆண்டவர் அப்பா நீங்க.
நீர் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல, நீர் பேசுகின்ற தெய்வம், நீர் ஜீவனுள்ள தெய்வம், உண்மையுள்ள தேவன் அப்பா. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பரிசுத்தர். உம்மை அல்லாமல் வேறொரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலையும் இல்லை. எங்களை சிருஷ்டித்த தேவன், எங்களை உருவாக்கின தேவன், எங்கள் நாசியில் உம்முடைய ஜீவ சுவாச காற்றை ஊதி எங்களுக்கு ஜீவனை தந்தவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. எங்களை பெற்றெடுத்த தெய்வமே, இந்த காலை வேளையிலும் அப்பா உமக்கு நேராக கைகளை ஏறெடுத்து வானத்துக்கு நேராக ராஜா கரங்களை உயர்த்தி தங்கள் இருதயத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அதிசயத்தை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறுத்தணும். பிசாசுகள் இதை கண்டு வெக்கப்பட்டு போகணும் அப்பா. சத்துருக்கள் விலகி ஓடணும். உலகத்துல இருக்கிறவனிலும், அதாவது என்னிலும் பெரியவர் அந்த ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து இவளுக்குள் இருக்கிறார், இவனுக்குள் இருக்கிறார். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி பிசாசுகள் அலறி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே வல்லமை ஒவ்வொருவரையும் தொடுவதாக. தேவ பிரசன்னம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும், இதை கேட்கிற ஒவ்வொருடைய இல்லத்துக்குள்ளும் இருதயத்துக்குள்ளும் இப்பொழுது தேவ மகிமை இறங்கட்டும். பொல்லாத ஆவிகள், அசுத்த ஆவிகள், போராடுகிற பிசாசுகள், மந்திர தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது வெளியேறட்டும் அப்பா. சரீரத்தில் மறைந்திருக்கிற அசுத்த ஆவிகளும் அதன் கிரியைகளும் இப்பொழுது வெளியேற கடவுள். சபிக்கப்பட்ட ஆவிகள் அத்தனையும் முற்றிலுமாக நீங்கி போக கடவுள். மாறாத எங்கள் அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உன்னதமானவரே, உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் இரு அற்புதங்களை செய்கிறீர், உமக்கு நன்றி அப்பா. கேன்சர் கட்டிகள் மறையட்டும். டயாலிசிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். புதிய ரத்தம், உடைய ரத்தம் பிள்ளைகளின் சரீரத்திலே பாய்ந்து வரட்டும். சரீர உபாதைகள் இன்னும் என்னென்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்திலே நார்மலாகட்டும் அப்பா. லிவர் சீராக செயல்படட்டும், இதயம் சீராக துடிக்கட்டும், கிட்னி சீராக செயல்படுவதாக. கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு என் ஆண்டவராக இயேசு விடுதலை கொடுக்கிறேன். இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் சகோதரியே, உனக்கு விடுதலை. ஹல்லேலூயா. இரண்டு கிட்னிகள் செயலற்ற உன் கிட்னியை என் கிறிஸ்து இயேசுவின் கரம் தொடுகிறது. ஹல்லேலூயா. மறுபடியும் ஜீவனை தருகிறவர், மறுபடியும் உருவாக்கும் தேவனப்பா நீங்க. உம்முடைய பார்வை ஒன்று போதும். உம்முடைய பார்வை எங்கள் மேல் விழுந்தால் போதும், நாங்கள் சுகமடைவோம். எங்களை நீர் நினைத்தீர்ந்தால் சுகமடைவோம் அப்பா. உம்முடைய ஒரு தொடுதல் போதும், உம்முடைய ஒரு வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தை போதும்.
அல்லேலூயா. நன்றி அப்பா, உமக்கு நன்றி. கிருபை நிறைந்தவரே உமக்கு நன்றி. உன்னதமானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும் அப்பா. என்னென்ன நோக்கத்தோடு அப்பா, எந்தெந்த தேவைகளோடு ராஜா பிள்ளைகளுடைய சமூகத்தில் நின்று இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. யாரெல்லாம் உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ, விடுதலையாகிய இயேசப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன், இந்த ஊழியத்தோடு இணைந்து நிற்பேன் என்று பொருத்தனையோடு கூட இருக்கிற பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அநேக கரங்கள் இந்த ஊழியத்திற்காக அப்பா, இன்னும் இந்த ஊழியம் பெருகவும் அநேக ஜனங்கள் அப்பா சுவிசேஷத்தை கேட்கவும் சத்தியத்தை கேட்கவும் உதவிகரமாக நிற்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மகிமையான உம்முடைய கரம் இந்த நாளில் வெளிப்படட்டும் சுவாமி. உயர்ந்தவரை உம்முடைய கரத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். அளவில்லாத கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதம் இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும் என்று சொல்லி இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருப்பதாக, சமாதானம் உள்ள நாளாக இந்த நாள் மாறுவதாக, இந்த நாளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் சமாதானம் குடியிருக்கட்டும் அப்பா. என் கிறிஸ்து இயேசு நீர் சிலுவையில் ரத்தம் சிந்தி சம்பாதித்த அந்த சமாதானம் ஒவ்வொருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்ய கடவுள். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அதை நாங்கள் கவனிப்போம், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். அதாவது ஜெப குறிப்பு விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்க கீழே என்ன செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.